நாகப்பட்டினம் மாவட்டம் பிரதபரமாபுரம் கடற்கரையில் மியான்மர் நாட்டு தெப்பம் கரை ஒதுங்கியது. வேளாங்கண்ணி அடுத்த பிரதாபரமாபுரம் கடற்கரையில் இருபது அடி நீளம் கொண்ட இருபது கேன்கள் கட்டப்பட்டு மிதவை தெப்பம் ஒன்று கரை ஒதுங்கியது. இதை கண்ட மீனவ கிராமத்தினர் கிழையூர் கடலோர காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு செய்ததில் அந்த தெப்பம் மியான்மர் நாட்டை சேர்ந்தது என்பதும் உணவு தானியம் உள்ளிட்ட பூஜை பொருட்களுடன் ஆளில்லாமல் கரை ஒதுங்கியதும் தெரியவந்தது. இதனையடுத்து அந்த தெப்பத்தை பறிமுதல் செய்த காவல்துறையினர் தெப்ப அலை சீற்றத்தில் அடித்து வரப்பட்டதா அல்லது கடத்தல் கும்பல்களின் சதி வேலையா என்ற கோணத்தில் விசாரணை செய்து வருகின்றனர்.